முயன்றால் முடியாதில்லை, முயலாவிட்டால் உனக்கென்று ஏதுமில்லை. வணக்கம், எனக்கு எக்ஸாம் தமிழ் சேனலுக்கு நான் என்ன வீடியோ உங்களோட ஷேர் பண்ணிக்க போறேன். நம்ம டைட்டில் பார்த்த மாதிரி, அதாவது government law college தமிழ்நாட்டில் எங்கெங்க இருக்குது, அது மட்டும் இல்லாமல் அந்த லா காலேஜில் என்னென்ன கோர்ஸ் கண்டக்ட் பண்ணுறாங்க, நெக்ஸ்ட் வந்து பார்த்தா அந்த மாதிரியான கோர்ஸ்க்குலாம் நம்ம அட்மிஷன் வாங்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டோம்னா என்ன மாதிரியான என்ட்ரன்ஸ் எக்ஸாம் கிளியர் பண்ணணும், நெக்ஸ்ட் என்ன மாதிரியான எலிஜிபிள் வேணும் அப்படிங்கிற மாதிரியான கவர்மெண்ட் லா காலேஜில் ஒரு அட்மிஷன் வாங்கணும் அப்படின்னா நம்ம தமிழ்நாட்டில் பேஸில் என்னென்ன பண்ணணும் அப்படிங்கிற ஃபுல் டீட்டெயில் தான் இன்னைக்கு வந்து உங்களோட ஷேர் பண்ணிக்கிறேன். இது வந்து பார்த்தா லாயர் ஆகணும் அப்படின்னு ஆசைப்படுற நிறைய பேத்துக்கு கவர்மெண்ட் லா காலேஜில் ஜாயின் பண்ணுறது எப்படி, அது மட்டும் இல்லாமல் தமிழ்நாட்டில் எங்கெங்கே government law college இருக்குது அப்படிங்கிற ஃபுல் டீட்டெயில் தெரிஞ்சுக்க இந்த வீடியோ ஒரு சின்ன ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஃபர்ஸ்ட் வந்து பார்த்தா லாயர். இது வந்து பார்த்தா நிறைய பேர்த்தோட ஒரு கனவு அப்படின்னே சொல்லலாம். எப்படி டாக்டர் ஆகணும், இன்ஜினியர் ஆகணும் அந்த மாதிரி நினைக்கிறாங்களோ அதே மாதிரி நிறைய ஸ்டூடெண்ட்ஸ் வந்து பார்த்தா லாயர் ஆகணும் அப்படின்னு நினைக்கிறாங்க. லாயர் பொறுத்தவரையும் பார்த்தா நீங்கள் ரெண்டு மெத்தட்ல ஆகலாம். ஒன்று என்ன அப்படின்னு பார்த்தா ப்ளஸ் டூ முடிச்சோடனே டேரெக்டாக லா கோர்ஸ் வந்து படிக்கலாம். எப்படி அப்படின்னு பார்த்தோம்னா, அதாவது இன்டகிரேட்டட் லா கோர்ஸ் அப்படிம்பாங்க. ஒன்று பிஏ ப்ளஸ் எல்எல்பி, அப்படி இல்லைன்னா பிகாம் ப்ளஸ் எல்எல்பி, இல்லைன்னா பிபிஏ ப்ளஸ் எல்எல்பி இருக்கும் உங்களுக்கு. அப்படி இல்லைன்னா வந்து பார்த்தோம்னா பிஎஸ்சி எல் ப்ளஸ் எல்எல்பி, இந்த மாதிரி வந்து பார்த்தோம்னா நிறைய இன்டகிரேட்டட் கோர்ஸ் வந்து இருக்கு. நீங்கள் எந்த காலேஜை சூஸ் பண்ணுறீங்களோ அதை பேஸ் பண்ணி இந்த கோர்ஸோட நேம் வந்து சேஞ்ச் ஆகும் உங்களுக்கு. ஒரு சில காலேஜில் வந்து பார்த்தா பிஏ ப்ளஸ் எல்எல்பி கண்டக்ட் பண்ணுவாங்க, ஒரு சில காலேஜில் பிபிஏ ப்ளஸ் எல்எல்பி கண்டக்ட் பண்ணுவாங்க. இந்த மாதிரி வந்து பார்த்தா நீங்கள் எந்த காலேஜ் சூஸ் பண்ணீங்களோ அதை பொறுத்து இன்டகிரேட்டட் கோர்ஸ் வந்து சேஞ்ச் ஆகும் உங்களுக்கு. இது வந்து பார்த்தா ப்ளஸ் டூ முடிச்சோடனே ஸ்ட்ரெயிட்டாக ஃபைவ் இயர்ஸ்க்கான கோர்ஸ் வந்து நீங்கள் படிக்க முடியும். அப்படி இல்லைன்னா என்ன பண்ணலாம் அப்படின்னு பார்த்தோம்னா, அதாவது ஏதாவது ஒரு யூஜி கோர்ஸ் கம்ப்ளீட் பண்ணிட்டு, அது எந்த யூஜி கோர்ஸாக வேணாலும் இருக்கலாம் உங்களுக்கு. பிஎஸ்சி, பிகாம், பிபிஏ, இன்ஜினியரிங் ரெலவெண்ட்டான டிகிரி, மெடிக்கல் ரெலவெண்ட்டான டிகிரி, இந்த மாதிரி எந்த யூஜி டிகிரியாக வேணாலும் இருக்கலாம். இந்த மாதிரியான யூஜி டிகிரி கம்ப்ளீட் பண்ணிட்டு நீங்கள் எல்எல்பி கோர்ஸ் வந்து சூஸ் பண்ணலாம். அப்போ வந்து பார்த்தா உங்களுக்கு எல்எல்பிக்கான டைம் வந்து பார்த்தா த்ரீ இயர்ஸ்க்கான கோர்ஸ் தான். ஸோ நீங்கள் ப்ளஸ் டூ முடிச்சுட்டு படிக்கணும் அப்படிங்க ஆசைப்பட்டீங்கன்னா உங்களுக்கு வந்து ஃபைவ் இயர்ஸ்க்கான இன்டகிரேட்டட் கோர்ஸ் வந்து நீங்கள் படிக்கலாம், லாயர் ஆகணும் அப்படின்னு நீங்கள் ஆசைப்பட்டீங்க அப்படின்னா. இதுவே வந்து ஏதாவது யூஜி கோர்ஸ் முடிச்சுட்டு படிச்சீங்க அப்படின்னா அது வந்து த்ரீ இயர்ஸ்க்கான கோர்ஸ் எல்எல்பி அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. இதுவே ப்ளஸ் டூ முடிச்சுட்டு நீங்கள் படிச்சீங்க அப்படின்னா உங்களுக்கு B A plus L L B, B Com plus L L B இந்த மாதிரியான இன்டகிரேட்டட் கோர்ஸ் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. நெக்ஸ்ட் வந்து பார்த்தோம்னா தமிழ்நாட்டில் வந்து நிறைய காலேஜ் கவர்மெண்ட் காலேஜ் இருக்கா அப்படின்னு கேட்டால் உங்களுக்கு வந்து ஒரு பத்துக்கு மேற்பட்ட காலேஜ் வந்து லா காலேஜ் கவர்மெண்ட்ல வந்து உங்களுக்கு அவைலபிளாக இருக்கு. கவர்மெண்ட் காலேஜ் போகிறனால என்ன யூஸ் அப்படின்னு பார்த்தோம்னா உங்களுக்கு ஃபீஸ் லெவல் வந்து ரொம்ப கம்மியாக இருக்கும். சொல்லப்போனால் நீங்கள் எல்எல்பி சூஸ் பண்ணாலும் சரி, இல்லை இன்டிகிரேட்டட் எல்எல்பி சூஸ் பண்ணாலும் சரி, இல்லை எல்எல்எம் அதாவது எல்எல்பி கம்ப்ளீட் பண்ணிட்டு ஹையர் ஸ்டடீஸில் எல்எல்எம் படித்தாலும் சரி, உங்களோட பர் இயருக்கு ஃபீஸே வந்து பார்த்தா தௌசண்ட் டு டூ தௌசண்ட் இந்த ரேஞ்சுக்குள்ளே தான் வந்து பார்த்தா கவர்மெண்ட் காலேஜில் வாங்குறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது உங்களுக்கு. அதனால வந்து பார்த்தா நிறைய ஸ்டூடெண்ட்ஸ் வந்து பார்த்தா கவர்மெண்ட் காலேஜில் படிக்கணும் அப்படின்னு ஆசைப்படுறாங்க. கவர்மெண்ட் காலேஜில் நீங்கள் படிக்கணும் அப்படிங்க ஆசைப்பட்டீங்கன்னா என்ன மாதிரியான என்ட்ரன்ஸ் எக்ஸாம் எழுதணும் அப்படின்னு பார்த்தா சிஎல்ஏடி அப்படிம்பாங்க, அதாவது காமன் லா அட்மிஷன் டெஸ்ட் அப்படிம்பாங்க. அந்த என்ட்ரன்ஸ் எக்ஸாம் நீங்கள் கிளியர் பண்ணீங்க அப்படின்னா நீங்கள் இன்டகிரேட்டட் கோர்ஸ்க்கு அட்மிஷன் வாங்கிக்கலாம். இல்லை ஏதாவது யூஜி படிச்சுட்டு இந்த மாதிரியான சிஎல்ஏடி எக்ஸாம் எழுதுறீங்க அப்படின்னா நீங்கள் எல்எல்பி கோர்ஸ்க்கு வந்து அட்மிஷன் வந்து வாங்கிக்கலாம். அதாவது த்ரீ இயர்ஸ்க்கான எல்எல்பி கோர்ஸ்க்கு வந்து அட்மிஷன் வந்து வாங்கிக்கலாம். இதுவே வந்து பார்த்தோம்னா நீங்கள் எல்எல்பி படிச்சுக்கிட்டு இருக்கப்ப, அதாவது ஃபைனல் இயர் பண்ணுறப்ப வந்து பார்த்தோம்னா நீங்கள் எல்எல்எம் படிக்கணும், அதாவது இதிலே லாயர்லேயே மாஸ்டர்ஸ் பண்ணணும் அப்படிங்க ஆசைப்பட்டீங்க அப்படின்னா அப்பயும் வந்து பார்த்தா இந்த சிஎல்ஏடி எக்ஸாம் மாஸ்டர்ஸ்க்குன்னு தனியாக கண்டக்ட் பண்ணுறாங்க. ஸோ இந்த மாதிரியான எக்ஸாம்ல கிளியர் பண்ணீங்க அப்படின்னா கவர்மெண்ட் காலேஜில் வந்து பார்த்தா உங்களுக்கு எல்எல்எம் கோர்ஸ் படிக்கிறதுக்கான அட்மிஷன் கிடைக்கும் உங்களுக்கு. தமிழ்நாடு பேஸில் வந்து பார்த்தா கவர்மெண்ட் காலேஜ் அப்படின்னு எடுத்தா நிறைய government law college இருக்குது உங்களுக்கு. இங்கே வந்து பார்த்தா என்ன மாதிரியான கோர்ஸ்லாம் கண்டக்ட் பண்ணுறாங்க அப்படின்னு பார்த்தா உங்களுக்கு த்ரீ இயர்ஸ்க்கான எல்எல்பி கோர்ஸ் வந்து கண்டக்ட் பண்ணுறாங்க. இதுக்கான பேசிக் எலிஜிபிள் என்ன அப்படின்னு பார்த்தா, அதாவது யூஜி வந்து நீங்கள் கம்ப்ளீட் பண்ணியிருக்கணும். அது எந்த யூஜியாக வேணாலும் இருக்கலாம். நீங்கள் இன்ஜினியரிங் முடிச்சிருக்கலாம், பிஎஸ்சி முடிச்சிருக்கலாம், பிகாம் முடிச்சிருக்கலாம், பிஏ முடிச்சிருக்கலாம், பிபிஏ முடிச்சிருக்கலாம், என்ன வேணாலும் முடிச்சிருக்கலாம். அவங்க கேட்குற எலிஜிபிள் என்ன அப்படின்னு பார்த்தா யூஜி வந்து நீங்கள் கம்ப்ளீட் பண்ணிருக்கணும். அது மட்டும் இல்லாமல் வந்து பார்த்தோம்னா சிஎல்ஏடியோட என்ட்ரன்ஸ் எக்ஸாம் வந்து நீங்கள் கிளியர் பண்ணியிருக்கணும் அப்படிங்கிறத வந்து பார்த்தா பேசிக் எலிஜிபிளாக வச்சிருக்காங்க உங்களுக்கு. பர்சன்டேஜ் வைஸும் வந்து பார்த்தோம்னா ஒரு நாற்பத்தஞ்சு பர்சன்டேஜ்க்கு மேலே, அதாவது யூஜியில் வந்து பார்த்தா நீங்கள் நாற்பத்தஞ்சு பர்சன்டேஜ்க்கு மேலே வாங்கியிருந்தாவே நீங்கள் வந்து எலிஜிபிள். இந்த மாதிரியான சிஎல்ஏடியோட என்ட்ரன்ஸ் எக்ஸாம் வந்து நீங்கள் எழுதலாம். ஸோ இந்த மாதிரி வந்து பார்த்தோம்னா உங்களுக்கு எல்எல்பி கோர்ஸ் வந்து கண்டக்ட் பண்ணுறாங்க. நெக்ஸ்ட் வந்து பார்த்தோம்னா இன்டகிரேட்டட் எல்எல்பி கோர்ஸ் வந்து கண்டக்ட் பண்ணுறாங்க. இன்டகிரேட்டட் எல்எல்பி கோர்ஸ் பொறுத்தவரையும் பார்த்தா தமிழ்நாட்டில் நீங்கள் எந்த government law college சூஸ் பண்ணாலும் சரி உங்களுக்கு பிஏ பிளஸ் எல்எல்பி கோர்ஸ் தான் கண்டக்ட் பண்ணுறாங்க. அதாவது bachelor of arts plus L L M course தான் கண்டக்ட் பண்ணுறாங்க உங்களுக்கு. இதுவே நீங்கள் பிரைவேட்டில் நேஷனல் லெவலில் நிறைய காலேஜில் ட்ரை பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு பிகாம் பிளஸ் எல்எல்பி, இல்லை பிஎஸ்சி பிளஸ் எல்எல்பி, இல்லை பிபிஏ பிளஸ் எல்எல்பி இந்த மாதிரியான கோர்ஸ்லாம் அட்மிஷன் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. பட் தமிழ்நாடு பேஸில் ஒரு கவர்மெண்ட் காலேஜ் நீங்கள் ட்ரை பண்ணீங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்து எல்லா காலேஜுமே வந்து பார்த்தா உங்களுக்கு பிஏ பிளஸ் எல்எல்பி அப்படிங்கிற இன்டகிரேட்டட் கோர்ஸ் தான் கண்டக்ட் பண்ணுறாங்க. இதுக்கு என்ன எலிஜிபிள் அப்படின்னு பார்த்தா பிளஸ் டூ வந்து நீங்கள் கம்ப்ளீட் பண்ணிருக்கணும். பட் பிளஸ் டூல எந்த குரூப் வேணாலும் எடுத்துருக்கலாம். இப்போ இன்ஜினியரிங்லாம் வந்து பார்த்தா பிசிக்ஸ், கெமிஸ்ட்ரி, மேக்ஸ் கம்பல்சரி அப்படிங்கிற மாதிரியான ரூலாக இருக்குது. பட் உங்களுக்கு வந்து பார்த்தா நீங்கள் எந்த குரூப் வேணாலும் எடுத்துருக்கலாம். நீங்கள் வந்து சயின்ஸ் ரெலவெண்ட்டாக சூஸ் பண்ணிக்கலாம், ஆர்ட்ஸ் ரெலவெண்ட்டாக சூஸ் பண்ணிக்கலாம், காமர்ஸ் ரெலவெண்ட்டாக சூஸ் பண்ணிக்கலாம். பட் அவங்க கேட்குற எலிஜிபிள் என்ன அப்படின்னு பார்த்தா பிளஸ் டூ பிளஸ் ஒரு ஃபார்ட்டி ஃபைவ் பர்சன்டேஜுக்கு மேலே வாங்கியிருந்தாவே நீங்கள் எலிஜிபிள் தான். அது மட்டும் இல்லாமல் சிஎல்ஏடியோட என்ட்ரன்ஸ் எக்ஸாம் வந்து நீங்கள் கண்டிப்பாக எழுதியிருக்கணும். ஏன்னு பார்த்தா இது கவர்மெண்ட் லா காலேஜில் வந்து நீங்கள் அட்மிஷன் வாங்க போறீங்க. ஃபீஸ் லெவல் ரொம்ப கம்மியாக தான் இருக்கும் உங்களுக்கு. ஸோ அதனால சிஎல்ஏடியோட என்ட்ரன்ஸ் எக்ஸாம் கிளியர் பண்ணால் மட்டும்தான் வந்து உங்களுக்கு அட்மிஷன் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. ஸோ அவங்க கேட்குற எலிஜிபிள் என்ன அப்படின்னு பார்த்தா பிளஸ் டூ கம்ப்ளீட் பண்ணிக்கணும். பிளஸ் டூல எந்த குரூப் வேணாலும் எடுத்துக்கலாம். பிளஸ் ஃபார்ட்டி ஃபைவ் பர்சன்டேஜுக்கு மேலே எடுத்துக்கணும். அது மட்டும் இல்லாமல் என்ட்ரன்ஸ் எக்ஸாம் பொறுத்தவரையும் பார்த்தா C L A T common law admission test வந்து நீங்கள் கிளியர் பண்ணிருக்கணும். இதான் வந்து பார்த்தோம்னா நீங்கள் பிஏ பிளஸ் எல்எல்பி தமிழ்நாடு பேஸில் கவர்மெண்ட் காலேஜில் படிக்கணும் அப்படின்னு நீங்கள் ஆசைப்பட்டீங்கன்னா உங்களுக்கான எலிஜிபிள் அப்படின்னு வந்து கேட்குறாங்க. நெக்ஸ்ட் கவர்மெண்ட் லா காலேஜில் என்ன கோர்ஸ் கண்டக்ட் பண்றாங்க அப்படின்னு பார்த்தா எல்எல்எம் கோர்ஸ் கண்டக்ட் பண்றாங்க. அதாவது லாயர்லேயே வந்து பார்த்தா மாஸ்டர்ஸ் அப்படிங்கிற கோர்ஸ் வந்து உங்களுக்கு கண்டக்ட் பண்றாங்க. இதுக்கு பேசிக் எலிஜிபிள் என்ன அப்படின்னு பார்த்தா நீங்க எல்எல்பி வந்து கம்ப்ளீட் பண்ணிருக்கணும், பிளஸ் ஒரு ஃபிஃப்டி பர்சன்டேஜுக்கு மேலே வந்து கம்ப்ளீட் பண்ணிருக்கணும். அது மட்டும் இல்லாமல் வந்து பார்த்தோம்னா சிஎல்ஏடியோட என்ட்ரன்ஸ் எக்ஸாம் வந்து கிளியர் பண்ணிருக்கணும். இந்த சிஎல்ஏடியோட என்ட்ரன்ஸ் எக்ஸாம் வந்து பார்த்தா மாஸ்டர்ஸ்க்குன்னு தனியாக கண்டக்ட் பண்ணுவாங்க. ஸோ இந்த எக்ஸாம் வந்து நீங்க கிளியர் பண்ணிருக்கணும். ஸோ நீங்க வாங்குற மார்க் பேஸ்ல வந்து உங்களுக்கு காலேஜ் வந்து கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. ஸோ government law college அப்படின்னு எடுத்தா மோஸ்ட்லி இந்த மூணு கோர்ஸ் தான் வந்து உங்களுக்கு கண்டக்ட் பண்ணுறாங்க. ஒன்று எல்எல்எம் கோர்ஸ், இன்னொன்று எல்எல்பி கோர்ஸ், இது மட்டும் இல்லாமல் integrated B A plus L L B course. இந்த மாதிரியான கோர்ஸ் தான் கண்டக்ட் பண்ணிட்டு இருக்காங்க உங்களுக்கு. தமிழ்நாடு பேஸ்லான காலேஜ் வந்து இங்கே சூஸ் பண்ணீங்க அப்படின்னா எல்லாத்துலேயுமே வந்து பார்த்தோம்னா என்ட்ரன்ஸ் எக்ஸாம் பேஸில் தான் வந்து உங்களுக்கு அட்மிஷன் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. பர்சன்டேஜ் வைஸாக வந்து பார்த்தா நீங்கள் யூஜி படிக்கணும் அப்படிங்க ஆசைப்பட்டீங்கன்னா உங்களுக்கு ஃபார்ட்டி ஃபைவ் பர்சன்டேஜுக்கு மேலே இருந்தால் போதும். இதுவே நீங்கள் பிஜி படிக்கணும் அப்படிங்க ஆசைப்பட்டீங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்து ஐம்பது பர்சன்டேஜுக்கு மேலே இருந்தால் மட்டும் தான் அட்மிஷன் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு உங்களுக்கு.
இந்த எல்எல்எம் கோர்ஸ் வந்து பார்த்தா ஒவ்வொரு காலேஜும் டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் ஸ்ட்ரீமில் வந்து கண்டக்ட் பண்ணுறாங்க. உங்களுக்கு எந்த காலேஜில் அட்மிஷன் வேணும், அது மட்டும் இல்லாமல் எந்த ஸ்ட்ரீம் வேணுமோ அதுக்கேற்ற மாதிரி வந்து நீங்கள் சூஸ் பண்ணிக்கலாம். நீங்கள் வாங்குற கட் ஆஃப் பேஸில் வந்து காலேஜ் வந்து நீங்கள் சூஸ் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட் வந்து பார்த்தா தமிழ்நாட்டில் எங்கெங்க வந்து government law college இருக்குது அப்படின்னு பார்த்தா ஃபர்ஸ்ட் வந்து பார்த்தா Chennai Doctor Ambedkar government law college Chennai, இதான் வந்து இருக்கிறதுலே டாப் லெவல் காலேஜ் அப்படின்னு வந்து சொல்லலாம் நம்ம. நெக்ஸ்ட் வந்து பார்த்தா government law college மதுரையில் இருக்கு உங்களுக்கு. நெக்ஸ்ட் government law college திருச்சியில் இருக்கு உங்களுக்கு. நெக்ஸ்ட் வந்து பார்த்தா government law college கோயம்புத்தூர்ல இருக்கு. நெக்ஸ்ட் வந்து பார்த்தா government law college திருநெல்வேலியில இருக்கு. நெக்ஸ்ட் வந்து பார்த்தா government law college செங்கல்பட்டுல இருக்கு. அடுத்து வந்து பார்த்தா government law college வெள்ளூர்ல இருக்கு உங்களுக்கு. நெக்ஸ்ட் வந்து பார்த்தா government law college விழுப்புரம்ல இருக்கு. அடுத்து வந்து பார்த்தா government law college ராமநாதபுரத்துல இருக்கு. நெக்ஸ்ட் government law college நாமக்கல்ல இருக்கு உங்களுக்கு. நெக்ஸ்ட் government law college தேனியில இருக்கு உங்களுக்கு. ஸோ இந்த மாதிரி இடத்துலாம் வந்து பார்த்தோம்னா உங்களுக்கு லா காலேஜ் இருக்கு, அதுவும் government law college இருக்கு. சப்போஸ் நீங்க பிரைவேட்ல படிக்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா இன்னும் நிறைய காலேஜ் வந்து உங்களுக்கு அவைலபிளா இருக்கு. பட் நீங்கள் கவர்மெண்ட் அப்படின்னு சூஸ் பண்ணுறப்ப ஃபீஸ் லெவல் ரொம்ப கம்மியாக தான் இருக்கும் உங்களுக்கு. ஆவரேஜாக வந்து பார்த்தோம்னா ஒரு வருஷத்துக்கு ஒரு ஆயிரத்துலேருந்து ரெண்டாயிரம் இந்த ரேஞ்சில் தான் வந்து பார்த்தா ஃபீஸ் வரதுக்கான வாய்ப்புகள் இருக்கு உங்களுக்கு. எல்லா காலேஜுமே வந்து பார்த்தா கவர்மெண்ட் லா காலேஜில் வந்து பார்த்தா உங்களுக்கு L L B course, L L M course, இது மட்டும் இல்லாமல் integrated B A plus L L B course, இந்த மாதிரியான கோர்ஸ் தான் கண்டக்ட் பண்ணிட்டு இருக்காங்க. உங்களுக்கு எந்த கோர்ஸ்க்கு அட்மிஷன் வேணுமோ, அது மட்டும் இல்லாமல் எந்த காலேஜுக்கு வேணுமோ அதுக்கு ஏற்ற மாதிரியான கட் ஆஃப் வாங்குனீங்க அப்படின்னா உங்களுக்கு கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. ஸோ இந்த வீடியோ வந்து பார்த்தா லாயர் ஆகணும் அப்படின்னு கனவோடு இருக்க நிறைய பேத்துக்கு கவர்மெண்ட் லா காலேஜில் தமிழ்நாட்டில் எப்படி அட்மிஷன் வாங்கலாம், என்னென்ன கோர்ஸ் கண்டக்ட் பண்ணுறாங்க அப்படிங்கிற ஃபுல் டீட்டெயில், அது மட்டும் இல்லாமல் எங்கெங்க காலேஜ் இருக்குது அப்படிங்கிற டீட்டெயில் தெரிஞ்சுக்க இந்த வீடியோ ஒரு சின்ன யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். எனவே thanks for வாட்சிங்.